அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? 10ஆம் வகுப்பில் கால் பதித்துள்ள அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10, 11, 12 ஆகிய 3 வகுப்புகளிலும் படிக்கும் மாணவ செல்வங்களுக்கு செய்யுளும் இலக்கணமும் பதிவிடலாம்னு இருக்கிறேன். இப்போ இந்த பதிவில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இலக்கணத்தை பதிவிடுகிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். புரியுதுங்களா? இதில் வந்து இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடியது முதல் முதல்ல இருக்கக்கூடியது உயிரளபடை வருது. இலக்கணத்தில் உயிரளபடை வந்தாலும் கூட முதல் முதல்ல நாம் என்ன பண்ணணும், இலக்கணம்னா என்னங்கிறத அந்த பொதுவான இலக்கணத்தை படிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு பாடப்பகுதியில் இருக்கிறது வந்தால் தான் உங்களுக்கு நல்லா புரியும் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி பொதுவான இலக்கணம், அதாவது கீழ் வகுப்புகள்லேருந்து 9th வரைக்கும் படிச்சிருப்பீங்களா, 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த இலக்கணத்தை பொதுவாக பார்த்துட்டு அதுக்கு பிறகு பாடத்தில் இருக்கக்கூடியது வரலாமா? சரி, நம்ம பார்ப்போம். இப்போ முதல் வினா, அதாவது உங்களுக்கு ஒவ்வொன்றுமே நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னா, வினாக்கள் எழுப்பி விடை கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எளிமையாக. புரியுதுங்களா? இலக்கணம் என்றால் என்ன? முதலாவதாக இதுதான். இலக்கணம்னா என்ன? இலக்கணம் என்றால் என்ன? ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம் எனப்படும். ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் உதவி செய்வது எது? அதுதான் இலக்கணம். இப்போ இங்கிலீஷில் எடுத்துக்க கிராமர் மிஸ்டேக் பண்ணாத அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா ஆங்கில வகுப்பில். அதே மாதிரி தமிழ்லையும் நம்ம என்ன பண்ணோம், இலக்கண பிழைகள் இருக்கக்கூடாது. அப்போ இலக்கண பிழைகள் இல்லாமல் எழுதணும் பேசணும்னா அதுக்கு பேர் தான் இலக்கணம். ஆக ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம் எனப்படும். ரைட்டு, சரி. அதுக்கு அடுத்தது அப்படின்னா மொழினா என்ன? அடுத்த வினா வருது. அப்போ மொழி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு தெரிவிக்க உதவும் சாதனம் மொழி எனப்படும். சொல்லுங்க பார்ப்போம், மொழி என்றால் என்ன? நம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு தெரிவிக்க உதவும் சாதனம் மொழி எனப்படும். இப்போ ஒருத்தவங்க ஒரு வினா நம்மகிட்ட கேட்குறப்ப நாம் அதுக்கு பதில் சொல்லணும். நாம் என்ன பதில் சொல்கிறோங்கிறத எப்படி நம்ம எண்ணுகிறது அவங்களுக்கு தெரிய வரணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், நாம் சப்தத்தின் மூலமாக அந்த எண்ணத்தையும் கருத்தையும் அடுத்தவங்களுக்கு தெரிவிக்கிறோம். அதுக்கு பயன்படுவது தான் மொழி. புரியுதா? இப்போ சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள், இலக்கணம் என்றால் என்ன? மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவி செய்வது இலக்கணம் எனப்படும். மொழி என்றால் என்ன? நம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு தெரிவிக்க உதவும் சாதனம் மொழி எனப்படும். இப்போ ரெண்டு வினாவுக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழில் தமிழ் மொழியில் உள்ள இலக்கணம் யாது? தமிழ் மொழியில் உள்ள இலக்கணங்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அடுத்த வினா. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்து இலக்கணம். அடுத்தது எழுத்துகளால் உருவாகிய சொல்லை பற்றி சொல்லுவது சொல் இலக்கணம். அதுக்கு அடுத்தது பொருள் இலக்கணங்கிறப்ப ஒரு சொல்லுக்கு பொருள் அதை விளக்குவதுன்னு நினச்சிக்காதீங்க, அது தப்பு. புரியுதுங்களா? பொருள் அப்படின்னாக்கா நம்ம தமிழர்கள் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒரு நெறிமுறைகள் வகுத்திருக்காங்க. இப்படி தான் வாழணும், இப்படி தான் பண்பாடோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கைக்குன்னு ஒரு முறை வகுத்திருக்காங்க. அந்த முறைகளை பற்றி சொல்வது தான், அதாவது வாழ்க்கை நெறிமுறைகளையும் பண்பாட்டு கூறுகளையும் விளக்குவது பொருள் இலக்கணம். சொல்லுங்கள், வாழ்க்கை நெறிமுறைகளையும் பண்பாட்டு கூறுகளையும் விளக்குவது தான் பொருள் இலக்கணம். அடுத்தது யாப்பு இலக்கணம். யாப்புன்னா கட்டுதல், யாத்தல்னா கட்டுதல். கட்டுதல்னா என்னத்தை கட்டுறது? செய்யுளை கட்டுதல். எதை கட்டுறது? செய்யுளை கட்டுதல். செய்யுளை போய் கட்டுவாங்களா அப்படி கேட்காதீங்க. செய்யுளை இயற்றுதல். செய்யுள் இயற்றும் முறைகளை பற்றி சொல்லுவது யாப்பிலக்கணம். தமிழில் செய்யுள் இயற்றும் இல்லையா, அந்த இயற்றுகின்ற முறைகளை பற்றி சொல்லுவது தான் யாப்பிலக்கணம். அடுத்தது அணி இலக்கணம். அணினா அழகு. நாம் நிறைய நகைகள்லாம் போட்டு நம்ம அழகுபடுத்திக்கிறோம். இது மாதிரி அழகுபடுத்திக்கிறப்போ ஏன் அதுக்கு பேர் அணின்னு வந்து, நம்மளை அழகுபடுத்திக்கிறதுனால அதுக்கு பேர் அணி. அது மாதிரி செய்யுளை அழகுபடுத்துகின்ற இலக்கணத்துக்கு பேர் அணி இலக்கணம். புரியுதுங்களா? இப்போ தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும் சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழ் இலக்கணம் மொத்தம் 5 வகைப்படும். முதல் எது என்னது? எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம்னா என்ன? எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்து இலக்கணம். ரெண்டாவது எழுத்துக்களால் உருவாகிய சொல்லை பற்றி சொல்வது சொல்லிலக்கணம். மூன்றாவது வாழ்க்கை நெறிமுறைகளையும் பண்பாட்டு கூறுகளையும் கூறுவது என்னது? பொருள் இலக்கணம். நான்கு யாப்பிலக்கணம். செய்யுள் இயற்றுகின்ற முறைகளை பற்றி சொல்லுவது யாப்பிலக்கணம். ஐந்து செய்யுளின் அழகை பற்றி சொல்லுவது அணி இலக்கணம். புரியுதுங்களா? இப்போ ஆக தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். சரி, ரைட்டு. அப்புறம் அடுத்தது பாருங்கள், தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும் படிச்சுட்டோம். சரி, இப்போ தமிழ் மொழி நம்மளுடைய தாய்மொழின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த தமிழ் மொழியில் உள்ள மொத்த எழுத்துகள் எத்தனைன்னு பார்க்கணும். தமிழில் என்னென்ன எழுத்துகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்குறோம். தமிழில் உள்ள எழுத்துகள் மொத்தம் எத்தனை, அவை யாவை? தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? உயிர் எழுத்துகள் 12. உயிர் எழுத்துக்கள்னால் என்ன? அந்த மொழிக்கு, தமிழ் மொழிக்கு உயிர் போன்றது இருக்கிறது தான் உயிரெழுத்து. நாம் உயிரோடு இருக்கிறோம்.
அப்படிங்கிறப்ப நாம் எதுக்கு, நம்ம உடம்புல உயிர் இருந்தால் தான் நம்ம மனிதர் இல்லையா? நம்ம உடம்புல உயிர் இல்லைன்னா நாம் என்னவாகும்? பிணம் அப்படின்றாங்க. ஆக அந்த உயிர் போன்ற எழுத்து அப்படிங்கிறத ஆ முதல் அவ் வரை, அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ சொல்லுங்க, ஐ ஓ ஓ ஔ, இந்த 12 எழுத்துகளும் உயிரெழுத்துகள். ஆக உயிரெழுத்துகள் மொத்தம் எத்தனை? 12. அடுத்தது மெய்யெழுத்துகள். மெய்யினா உடம்பு. இப்போ நம்ம மனுஷங்கிறோம், உயிர் மட்டும் இருந்து உடம்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? பேயும்பாங்க, ஆவியும்பாங்க இல்லையா? ஆக உயிரும் இருக்கணும், உடம்பும் இருக்கணும். அதனால தான் உயிரும் மெய்யும் ரொம்ப முக்கியமான எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் முதல்ல உயிரெழுத்தை வச்சுட்டாங்க. அடுத்து மெய்யெழுத்து. மெய்யெழுத்துங்கிறது எது? இக்கு முதல் இன்னு வரை இருக்கக்கூடிய 18 எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். அதாவது புள்ளி வச்ச அந்த எழுத்துக்கள், இக்கு முதல் இன்னு வரை இருக்கக்கூடிய அந்த 18 எழுத்துகளும் மெய்யெழுத்துகள். ஆக உயிரெழுத்துகள் 12, மெய்யெழுத்துகள் 18. புரியுதுங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், உயிர்மெய் எழுத்து. இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்து சேருவதால் பிறக்கும் எழுத்து. அதாவது 18 × 12, இக்கு கூட்டல் ஆ, இக் ஆ கா, இக்கா கா வருதா இல்லையா? ஆக அந்த 18 எழுத்துக்களும் இந்த 12 எழுத்துக்களோடு சேரும்போது எத்தனை ஆகுது? 216. இது அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேருவதால் பிறக்கும் எழுத்து இது. அதனால் இதுக்கு பேர் உயிர் மெய் எழுத்து. இதுக்கு பேர் என்னது? உயிர் மெய் எழுத்து. உயிரெழுத்து எத்தனை? 12. மெய்யெழுத்து எத்தனை? 18. 18 × 12 சேருங்க, அப்போ எத்தனை வருது? 216. புரியுதா? அப்போ ஆக உயிரும் மெய்யும் பிறப்பதால், உயிரும் மெய்யும் சேருவதால் பிறக்கும் எழுத்து உயிர்மெய் எழுத்து 216. அடுத்தது ஆயுதம் அக் இல்லையா? அந்த அக் ஒரே ஒரு எழுத்து தான். ஆக 12 கூட்டல் 18 கூட்டல் 216 கூட்டல் 1. ஆக மொத்தம் எத்தனை எழுத்துகள்? 247. தமிழில் உள்ள மொத்த எழுத்துகள் எத்தனை இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம். 247. 247 தமிழ் எழுத்துகள் மொத்தம். புரியுதுங்களா? இப்போ உயிரெழுத்துகள் எத்தனை? 12. மெய்யெழுத்துகள் வெரி குட், 18. அடுத்து உயிர்மெய் எழுத்துகள் 216. உயிர்மெய் எழுத்துனா என்னது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேருவதால் பிறக்கும் எழுத்து 216. ஆயுதம் எத்தனை? 1. ஆக மொத்தம் எத்தனை? 247. ஆக தமிழ் எழுத்துகள் மொத்தம் எத்தனை? 247. சரி, அதுக்கு அடுத்து இந்த 247 எழுத்துகள் இருக்கு இல்லையா, இதை வந்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க தமிழ்னு சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துகளின் வகைகள் யாவை? தமிழ் எழுத்துகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தமிழ் எழுத்துக்களை இரண்டு வகைப்படும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ரெண்டே ரெண்டு வகை தான். என்னென்ன அப்படின்னா, முதலெழுத்து சார்பெழுத்துகள், முதலெழுத்துகள் சார்பெழுத்துகள்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க.
அது என்ன ரெண்டு வகை அப்படிங்கிறப்ப, உயிரும் மெய்யும் 30ம் முதலே. உயிரெழுத்துகள் 12ம் மெய்யெழுத்துகள் 18ம் ஆகிய 30 எழுத்துகளும் தான் முதலெழுத்துகள். ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா எழுத்துகளும் இந்த உயிரையும் மெய்யையும் அடிப்படையாக கொண்டு தான் பிறக்கிறது. இந்த உயிரும் மெய்யும் இல்லை. ஒரு இந்த தமிழ் மொழிக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது எது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். அதனால தான் இதை முதல் எழுத்துன்னு வச்சுட்டாங்க. எப்படி வீட்டில் அம்மா அப்பா தான் முக்கியமானவங்களோ அதே மாதிரி இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான் ரொம்ப ரொம்ப தமிழ் மொழிக்கு முக்கியம். ஆக உயிர் 12ம் மெய் 18ம் ஆகிய 30 எழுத்துகளும் தான் என்ன எழுத்து? முதல் எழுத்து. எது மாதிரி குடும்பத்தில் அம்மா அப்பா மாதிரி இருக்கிறது எது? முதலெழுத்துகள். முதலெழுத்துகள் என்னென்ன? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். புரியுதா? ஆக உயிரெழுத்துகள் உயிரும் மெய்யும் 30ம் முதலே அப்படின்னு நூற்பாவே இருக்குது. சொல்லுங்கள் மறுபடியும். உயிரெழுத்துகள் 12ம் மெய்யெழுத்துகள் 18ம் ஆகிய 30 எழுத்துக்களும் தான் என்னது? முதலெழுத்துகள். ஏன் இதை முதலெழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னா, பிற எழுத்துகள் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பதால் இந்த 30 எழுத்துக்களையும் முதலெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சொல்லுங்கள். முதலெழுத்துகள் ஏன் முதலெழுத்து? பிற எழுத்துகள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் உயிர் 12ம் மெய் 18ம் ஆகிய 30 எழுத்துகளும் முதலெழுத்துகள் எனப்படும். மறுபடியும் சொல்லுங்கள், ஏன் முதலெழுத்துன்னு இதுக்கு பேர் வந்துச்சு? பிற எழுத்துகள் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பதால் உயிர் 12ம் மெய் 18ம் ஆகிய 30 எழுத்துகளுக்கும் பேர் என்ன? முதலெழுத்துகள் என்று பெயர். புரியுதா? சரி, அடுத்தது சார்பெழுத்துகள். ரெண்டு வகைப்படும் சொன்னோம் இல்லையா? முதலெழுத்து சார்பெழுத்துன்னு. இந்த முதலெழுத்துக்களை சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துகள். இந்த முதலெழுத்துகள் 30ஐயும் சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்களுக்கு பேர் தான் என்னது? சார்பெழுத்துகள். அது எத்தனை வகைப்படும்? அது 10 வகைப்படும். அது 10 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, உயிர்மை, ஆயுதம், உயிரலபடை, ஒற்றலபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். புரியுதுங்களா? இப்போ இந்த 10 வகையும் என்னது? சார்பெழுத்துகள். சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள். உயிர்மை, ஆயுதம், உயிரலபடை, ஒற்றலபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஆக இந்த 10ம் சார்பெழுத்துகள் எனப்படுகிறது. புரியுதா? இப்போ இதில் உங்களுக்கு உயிரலபடை வந்திருக்கு. அதை வந்து அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். புரியுதுங்களா? இப்போ மறுபடியும் ரீகால் பண்ணுறோம். இலக்கணம் என்றால் என்ன? ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம். அடுத்தது மொழி என்றால் என்ன?
நம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு தெரிவிக்க உதவும் சாதனம் மொழி எனப்படும். அடுத்தது என்னது? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். என்னென்ன? எழுத்திலக்கணம், எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்திலக்கணம், எழுத்துக்களால் உருவாகிய சொல்லை பற்றி சொல்லுவது சொல்லிலக்கணம். அடுத்தது வாழ்க்கை நெறிமுறைகளையும் பண்பாட்டு கூறுகளையும் விளக்குவது பொருள் இலக்கணம். செய்யுள் இயற்றும் முறைகளை பற்றி சொல்லுவது யாப்பிலக்கணம். செய்யுளின் அழகை பற்றி சொல்லுவது அணி இலக்கணம்னு தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படுகிறது? 5 வகைப்படுகிறது. அடுத்து தமிழில் உள்ள மொத்த எழுத்துகள் எத்தனை? உயிரெழுத்துகள் 12, மெய்யெழுத்துகள் 18, அப்புறம் உயிர்மெய் எழுத்துகள் 216, ஆயுதம் ஒன்றாக மொத்த எழுத்துகள் 247. வெரி குட், பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இந்த தமிழ் எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 2 வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன சொல்லுங்கள் பார்ப்போம். முதலெழுத்து, சார்பெழுத்துகள். முதலெழுத்துகள் என்னென்ன? உயிரும் மெய்யும் 30 முதலே. உயிரெழுத்துகள் 12 மெய்யெழுத்துகள் 18 ஆகிய 30 எழுத்துகளும் முதலெழுத்துகள். ஏன்? பிற எழுத்துகள் தோன்றுவதற்கு இவை தான் காரணமாக இருக்குது. அதனால் இதுக்கு பேர் என்ன? முதலெழுத்துகள். புரியுதா? சரி, அடுத்த சார்பெழுத்துகள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். என்னென்ன? உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என எத்தனை வகைப்படுகிறது? 10 வகைப்படுகிறது. சரி, இன்றைய வகுப்பு இதோட முடியுது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் விமர்சன பகுதியில் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது உங்கள் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய உயிரளபடையை நடத்துகிறேன் நான். செய்யுளும் அடுத்த அன்னை மொழி இருக்கு இல்லைங்களா, அந்த செய்யுளையும் உங்களுக்கு விளக்கம் பண்ணுறேன். அதாவது போர்டு வச்சு லைவில் கொடுத்தாலும் சரி, இல்லை இது மாதிரி பதிவிட்டாலும் பார்த்து பயன்பெறுங்கள். பயன்பெறுவதற்கான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நல்லா சொல்லிக்கிறேன். 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.